வணக்கம், welcome to Ritham's designer. நான் சொன்ன மாதிரி இப்போ பெயிண்டிங் கிளாஸ் பார்க்க போகிறேங்க. ஷார்ட்ஸில் பெயிண்டிங் கிளாஸ் எடுக்க போகிறத பற்றி சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. இப்போ டீட்டெயிலாக பெருசாக நான் ஃபேப்ரிக் பெயிண்டிங் எப்படி பண்ணுறது, ஒரு கிளாத்தில் பெயிண்ட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்லித்தரேன். இப்போ சின்னதாக ஒரு ஃப்ளார் தான் போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இது ப்ரஷ்ஷு. இதில் வந்து சைஸஸ் இருக்குது. இது வந்து 0 சைஸ், இது 2, 4, 6 அப்படின்ற மாதிரி இருக்குது. அது வந்து பிளேட்டுங்க. பிளேட் வந்து நம்ம பெயிண்ட்டை வந்து நம்ம கலர் மாற்றுறதுக்காண்டி கலந்துக்கிறதுக்காண்டி இந்த பெயிண்ட் பிளேட்டு வேணும். பெயிண்ட்டு பிளேட்டு, மிக்சடு பிளேட். இது பெயிண்ட் வந்து நான் ஒரு 6 கலர் தான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து 12 கலர் இருக்குது, 24 கலர் இருக்குது. எவ்வளோ வேணால் நம்ம போக போக ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கும் நமக்கு வந்து ஃப்ரேம் தேவை, அப்புறம் நமக்கு ஒரு பென்சில் தேவை. அடுத்தது நம்ம கிளாத்து நம்ம சின்னதாக ஒன்று வெட்டியிருக்கோம். இப்போ வாங்க, இதில் வந்து நம்ம ஒரு பூ வரைஞ்சிக்கலாம். பாதி பூ வரைஞ்சி வச்சுருக்கேன் நான். ஒரு பூ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக பூவில் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பூ வரைஞ்சாச்சுங்க. இதில் வந்து நம்ம இப்போது பெயிண்ட் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஃப்ரேமில் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம கை எம்ப்ராய்டிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சென்டரில் இந்த பூவை வச்சுட்டு இதை இப்படி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் டைட்டு வச்சுருங்க. நல்லா டைட்டு வச்சாச்சுன்னா உங்களுக்கு கிளாத்தை சுருக்கம் இல்லாமல் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் பொறுமையாக தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சின்னதாக கூட 2 ப்ரஷ் கூட வாங்கிக்கலாம், ஒரு 4 கலர் கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெட் கலரோட ஒயிட்டை கலந்தால் ஒரு கலர் வரும். அந்த மாதிரி கலந்து போடுறத பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்து நாம் 2 கலர் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரெட் கலர் வந்து அந்த பெட்டலுக்கும், பூவோட பெட்டலுக்கும், எல்லோ கலர் வந்து அந்த மகரந்தத்துக்கும் பண்ண போகிறோம்.
இப்போ பாருங்கள், ப்ரஷ்ஷு சின்ன ப்ரஷ்ஷை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். 0 சைஸ் வந்து நமக்கு அவுட்லைன் போடுறதுக்கு தான் ஆகும். இது வந்து அவுட்லைன் போடுறதுக்கு மட்டும் வச்சுக்கலாம். அவுட்லைனும் நான் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து 4 6 6 சைஸு எடுத்துக்கலாம். நம்ம டைரெக்டாக அப்படியே இது பண்ணலாங்க. அப்படியே ப்ரஷ்ஷில் டைரெக்டாக இது பண்ணலாம். எடுத்துகிட்டு நம்ம இப்படியே பெயிண்ட் பண்ணுறது தான். இதில் கலர்ஸ் கொண்டு வர்றது, டபுள் கலர் கொண்டு வர்றது, ஷேடு கொண்டு வர்றது, அதெல்லாம் போக போக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம நடுவில் மகரந்தத்துக்கு வந்து ரெட் கலர் கொடுத்துக்கலாம். சூரியகாந்தி பூ மாதிரி போடுறோங்க, ரெட் எல்லோ கலரில் பெட்டல் ஃபுல்லாக போட்டுட்டு. இதுக்கு நான் ஒரு 2-3 போட்டுட்டு உங்களுக்கு அவுட்லைனும் கொடுத்து காட்டிடுறேன். இதில் வந்து நம்ம ட்ரைஸ் எடுக்கிறது, எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து ஒரு பிக்சரை எப்படி நம்ம வரைகிறது, அதெல்லாம் போக போக நான் சொல்கிறேன். ஒரு 5-6 கிளாஸ் உங்களுக்கு தெளிவாக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ப்ளவுஸில் எப்படி போடுறது, சாரியில் எப்படி போடுறது, அதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்பப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், பார்த்துட்டு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இப்போது லேடிஸ்னால் வீட்டில் இருந்துட்டு எதுவுமே தெரியல, எதுவுமே நாம் அது சின்ன சம்பாத்தியம் கூட சம்பாதிக்க முடியல அப்படியெல்லாம் நினைப்பீங்க இல்லையா? அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இல்லை இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். எனக்கு என்கரேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய நான் கற்றுக் கொடுப்பேன், எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும். பிடிச்சிருக்கான்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். திரும்ப நான் இதை எப்படி சேஞ்ச் எதுவும் பண்ணணுமா, எதுவும் தப்பு பண்ணுறேன்னா அதை இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். பரவாயில்ல, இது கொஞ்சம் கோணலாக போனாலும் நம்ம அவுட்லைன் கொடுப்போம், அதில் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பொறுமையாக நீட்டாக பண்ணணும். ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த சேஃபுக்கு பண்ணிவிட்டு இதே மாதிரி எல்லா பெட்டலுக்கும் பண்ணணும். இப்போ வந்து இதை வந்து நம்ம சின்ன ஒரு மண்ணெண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, என்ன கிருஷ்ணாயில்னு சொல்லுவாங்கள்ல, அது அதில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு அடுத்த கலர் நீங்கள் எடுத்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். நான் அப்படியே எடுக்கிறேன், துணியிலே இது பண்ணிவிட்டு நான் அப்படியே எடுக்கிறேன். மகரந்தத்துக்கு இது போட்டுக்கலாம்.
நம்ம இப்படி ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு கூட எல்லோ கலரில் சின்ன சின்ன புள்ளி கூட வைக்கலாம். இது வந்து அப்பப்போ கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் போட்டோன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவுட்லைன்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நிறையா பிக்சர் பண்ணலாங்க இதில் ஃபேப்ரிக் பெயிண்டில். நான் போக போக உங்களுக்கு சாரியில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு பிளெயின் சாரியில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது மாதிரி நான் சொல்லித்தர்றேன். கொஞ்சம் உணரட்டும், அப்புறம் வந்து நம்ம இப்போ அவுட்லைன் பற்றி சொல்லலாம். இப்போ ஃபஸ்ட்டு போட்டது லைட்டாக உணர்ந்துருக்கு, அதில் அவுட்லைன் போடலாம். அதுக்கு 0 சைஸ் வாங்கி எடுத்துக்கலாம். அவுட்லைனுக்கு உங்களுக்கு வந்து டார்க் கலராக இருந்தால் ஒயிட், நம்ம எல்லோ கலர் போட்டிருக்கிறனால நமக்கு வந்து டார்க் கலர் தாங்க அவுட்லைன் கொடுக்கணும். இப்போ நமக்கு லைட் கலர் பூ இருந்ததுன்னா நம்ம டார்க் கலர் கொடுக்கலாம். டார்க் கலர் பூ போட்டோன்னா நம்ம லைட் கலர் கொடுக்கணும். அந்த மாதிரி கலரை நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் பண்ணுறது, மிக்ஸ் பண்ணுறது, எந்த கலரோட எந்த கலர் சேர்த்துனா எப்படி கலர் வரும், அதெல்லாம் நான் போக போக சொல்கிறேன் அடுத்தடுத்த கிளாஸில். இப்போ பாருங்கள், இந்த லைட்டாக உணர்ந்துருக்கிறதுல நான் அவுட்லைன் கொடுக்குறேன். லைட்டாக தொட்டுக்கோங்க ப்ரஷ்ஷில். தொட்டுட்டு இப்படி பாருங்கள், இந்த மாதிரி அழகாக நீட்டாக ஒரு கோடு மாதிரி கொண்டு வந்துடுங்க. சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் ஒரு பூ சொல்லியிருக்கேன், யார் வேணால் இதை வரைஞ்சிக்க முடியும். காஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் நீட்டாக இருக்குங்க. லைட்டாக காயாமல் போடுறதுனால ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் லைட்டாக உணர வீடியோக்காக நான் வந்து காயாமல் போட்டுட்ருக்கேன். நீங்கள் லைட்டாக காய வச்சதுக்கப்புறம் இந்த கலர் ட்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு கலர் கொடுங்க. அப்போன்னும் போது உங்களுக்கு நீட்டாக வரும். இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகுது. அடுத்தது வந்து நான் இது மகரந்த மாதிரி ஒரு அந்த அதே எல்லோ கலர்லேயும் லைட்டாக டாட் டாட் வச்சோம்னா இன்னும் நீட்டாக இருக்குங்க.
இந்த ப்ரஷ்ஷை நீங்கள் மண்ணெண்ணெய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் டிப் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டாட் டாட் கொடுத்தாச்சுன்னா இதுவுமே உணரணுங்க, நல்லா உணரணும். பாருங்கள், மிக்ஸ் ஆகுது. அப்படி மிக்ஸ் ஆகக்கூடாது. இது ஃபுல்லாக இந்த பெட்டல் ஃபுல்லாக நீங்கள் முடிச்சுட்டு அவுட்லைன் கொடுத்துட்டு யார் யார் போட்டீங்கன்னு எனக்கு ஒரு ஃபோட்டோ போட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நிறையா வேலைகளில் உங்களுக்காக நான் இந்த மாதிரி பண்ணலாம், நிறையா லேடிஸ் இந்த தெரிஞ்சுக்கட்டும், இது மூலிமா நீங்கள் வந்து ஏதாவது சின்ன இன்கம் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.